Okay Ajay, leave it, இனி நான் பாத்துக்கிறேன். இனி அந்த சுதீர் உன்னோட லைன்ல வரமாட்டான்னு நினைக்கிறேன். ஸோ உன்னோட ஃபேமிலி பிஸ்னஸ் சொத்து எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கோ. சீக்கிரமா உன் பேரண்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸை நான் கண்டுபிடிக்கிறேன். இப்போ உனக்கு கிருஷ்ணா ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது பிரச்சனைனாலும் நிச்சயமா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ எனக்கு வெளியில் ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று விக்ரம் சொல்லி அங்கிருந்து கிளம்ப அஜயும் ஆனந்தும் தலையை ஆட்டியபடி அவனை வாசல் வரை சென்று வழியனுப்பி வைத்தார்கள். விக்ரம் எவ்வளவு சீக்கிரம் கிருஷ்ணா ஃபேமிலி விஷயத்தை சரி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சரி பண்ணியே ஆகணும் என்று காரின் பின் சீட்டில் அமர்ந்து கிருஷ்ணா ஃபேமிலி பற்றி யோசித்துக் கொண்டே சென்றான் விக்ரம். பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்வதற்காக அவன் ஒரு பிளானையும் கிரியேட் செய்திருந்தான். அந்த ஆடம்பரமான பழைய வீட்டின் முற்றத்தில் உள்ள தோட்டத்தில் கரண் கிருஷ்ணா மற்றும் கோவிந்த் கிருஷ்ணா இருவரும் டீ குடித்தபடி சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் திடீரென பின்னால் இருந்து, பெரியப்பா, அந்த விக்ரம கொன்னு புதைக்கிற வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்க முடியாது என்று கோபமாக குரல் கேட்டு இருவரும் திரும்பி பார்க்க அங்கே சுதீர் கண்ணம் வீங்கிய முகத்தோடும் இரத்த காயங்களோடும் நின்று கொண்டிருந்தான். சுதீர், உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி உடம்பெல்லாம் அடிபட்டு வந்து நிக்கிற என்று கரண் ஆச்சரியத்துடன் கேட்க, கோவிந்த் பெரியப்பா உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் அந்த விக்ரம் தான். அவனையும் அதுக்கு காரணமான அந்த அஜயையும் நான் சும்மா விட மாட்டேன் என்று கோபமாக சொன்னான் சுதீர். அந்த வார்த்தையை கேட்டு கரண் கோபத்துடன், என்ன அந்த அஜயை மிரட்டுறது நம்ம எப்பவும் பண்றது தானே, இன்னைக்கு அந்த விக்ரம் எப்படி அங்க வந்தான் என்று கேட்க, அஜய் கிட்ட சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு மாத்தி எழுதுறதுக்காக போய் மிரட்டிக்கிட்டு இருந்த டைம்ல தான் விக்ரம் வந்தான். வந்ததும் என்னை அடிச்சு கிட்டத்தட்ட சாவர நிலைமைக்கு கொண்டு போயிட்டான். எப்படியோ அவங்ககிட்ட இருந்து உயிர் பொழைச்சு வந்துட்டேன். ஆனா அங்க நான் பட்ட அவமானத்தை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியாது என்று சொல்லி முஷ்டியை முறுக்கினான் சுதீர். என்னாச்சு சுதீர், விக்ரம் அஜய் கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சானா என்று கோவிந்த் கேட்க, அதை பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே, அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது கூட எனக்கு தகுதி இல்லாத மாதிரி என்னை ட்ரீட் பண்ணாங்க. அந்த அஜய் என் கன்னத்துல பலார் பலார்னு அரைஞ்சது இன்னமும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கு சப்போர்ட்டா வந்த டீமன் கேங் லீடர் லிடியன் கூட விக்ரம பார்த்ததும் டக்குன்னு அவன் பக்கம் சாஞ்சிட்டான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. தப்புச்சா போதுங்கிற நிலைமையில அங்கிருந்து உயிர் பொழைச்சு வந்திருக்கேன் என்று கோபமாக சொன்னான் சுதர். இந்த விக்ரம் எதுக்கு தேவையில்லாம நம்மளோட விஷயத்துல வந்து மூக்கு நுழைக்கிறான்? அவன் சாவை தேடிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த விக்ரம் ஏதோ ஒரு வழியில நம்ம கிருஷ்ணா ஃபேமிலியோட தொடர்புல இருக்கிறவனா இருக்கலாம். கூடிய சீக்கிரம் இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும் என்று கரண் மனதிற்குள் நினைத்து கொண்டார். பெரியப்பா, என்ன பேசாம இருக்கீங்க? அந்த விக்ரம கொல்றதுக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க. அவனை கொல்ற வரைக்கும் எனக்கு பசி தூக்கம் எதுவும் வராது. நம்ம செக்யூரிட்டி டீம்ல இருந்து பவர்ஃபுல்லான ஆளுங்க ஒரு 50 பேர் அனுப்புங்க. அதுக்கப்புறம் அவனை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க என்று சுதீர் கோபமாக சொல்ல கரணுக்கும் அவன் பேசுவதை கேட்டு விக்ரமின் மீது கோபம் வந்தது. சுதீரின் அப்பா மற்றும் கரண் இருவரும் சகோதரர்கள். தன் அண்ணன் மீது இருக்கும் பாசத்தால் சுதீரை தன் மகனாகவே பார்த்தார். இப்படிப்பட்ட நிலையில் தன் செல்ல அண்ணனின் பையன் சுதீருக்கு ஒரு அவமானம், அவன் சாகும் நிலைமைக்கு சென்று வந்திருக்கிறான் என்று நினைத்தால் கரண் எப்படி அதை தாங்குவார்? சுதீர் சொன்னதை கேட்டு கடுப்பான கோவிந்த் கிருஷ்ணா, ஏண்டா இப்போதான் அவன்கிட்ட சாகுற அளவுக்கு அடி வாங்கிட்டு வந்திருக்க, அதுக்குள்ள என்ன அவசரம், கொஞ்சம் நிதானமா யோசிக்க மாட்டியா என்று கேட்டார். பெரியப்பா, அவன் என்னை அவமானப்படுத்தி அடிச்சதை என்னால் பொறுத்துக்கவே முடியாது. கண்டிப்பா அதுக்கு பழிக்கு பழி வாங்கியே தீர்வேன் என்று ஆக்ரோஷமாக கத்தினான் சுதீர்.
உன்னை அவன் உயிரோடு விட்டதுனால தான் நீங்க வந்து இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்க. உன்னால எங்களோட மொத்த திட்டமும் பாலா போயிடும் போல இருக்கு. நாங்க சொல்ற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாரு என்று சொன்னார் கோவிந்த். ஆமா, இப்படி எல்லாருமே விக்ரமுக்கு ஜால்ரா தட்டி தட்டி அவனை கொண்டு வந்து நம்ம கிருஷ்ணா ஃபேமிலியோட தலைவனா உட்கார வைங்க, அதானே உங்களோட திட்டம் என்று சுதீர் கோபமாக சொல்ல பதிலுக்கு கோவிந்த் கிருஷ்ணாவும் அவனுடன் சண்டை போட ஆரம்பித்தார். இருவரும் மாறி மாறி வாக்குவாதம் செய்து கொள்வதை பார்த்த கரண் அருகில் இருந்த மேஜையை தட்டி, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்களா என்று கத்தினார். அதை கேட்டு இருவரும் சண்டை போடுவதை நிறுத்தி கொண்டார்கள். நாளுக்கு நாள் அந்த விக்ரமோட ஆட்டம் அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதை இப்படியே விடக்கூடாது, அது நமக்கு தான் டேஞ்சர். அவன் பண்றதெல்லாம் பொறுத்து பொறுத்து போனா அவன் நாளைக்கு நம்ம இடத்துக்குள்ளேயே வந்து நம்ம தலையிலே உட்காந்துருவான். அவனை சீக்கிரமா முடிச்சு கட்டணும் என்று கோபமான கண்களுடன் சொன்னார் கரண். அது கேட்டு அதிர்ச்சியான கோவிந்த் கிருஷ்ணா கரனை பார்த்து, என்னன்னா நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க. விக்ரம் ஒன்றும் அவ்வளவு லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவனை நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும், இல்லைனா அது நமக்கே பிரச்சனையா வந்து நின்றும் என்று சொன்னார். எத்தனை நாளைக்கு இப்படி பொறுமையாகவே போய்கிட்டு இருக்குது? நம்ம இப்படி இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனையுமே. ஏற்கனவே அவன் நம்மளோட கைலாஷ் கிட்டையும் மேக்னா கிட்டையும் பிரச்சனை பண்ணியிருக்கான். கிருஷ்ணா ஃபேமிலி மேலே கை வைக்க அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கரண் கோபமாக சொல்ல, உங்களுக்கு இருக்கிற அதே கோபம் எனக்கும் இருக்கு. அவன் என்னோட மருமகன் வம்சி மேலேயும் கை வச்சிருக்கான் என்று சொன்னார் கோவிந்த். அதை கேட்டு அதிர்ச்சியான கரண், என்ன சொல்ற, அவன் வம்சி அட்டாக் பண்ணானா என்று கேட்க கோவிந்த் ஆமாம் என்பது போல அமைதியாக தலையை ஆட்டினார். ஓ, நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அவன் என்று சொன்னவன் திரும்பி சுதீரை பார்த்து, டேய் சுதீர், அங்க விக்ரமுக்கு சுரபின்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, இன்னைக்கே நீ அவளை தூக்குடா, குடும்பத்து மேல கை வச்சா எப்படி வலிக்கும் நாம அவனுக்கு காட்டணும் என்று கோபமாக சொன்னார் கரண். அதை கேட்டதும் சுதீர் ஆர்வத்துடன், இந்த ஒரு வார்த்தை போதும் பெரியப்பா, உன் பொண்டாட்டியை நான் என்ன பண்றேன்னு பாருங்க. இந்த தடவை எவனும் எனக்கு ஹெல்ப்புக்கு வர வேண்டாம், நானே இந்த விஷயத்தை டீல் பண்ணிக்கிறேன் என்று சொல்லியபடி கோபமாக அந்த இடத்தை விட்டு சென்றான். அதை பார்த்து பதறிப்போன கோவிந்த் கிருஷ்ணா அவனை தடுக்க எவ்வளவோ ட்ரை செய்தும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. கோபமாக வெளியில் வந்தவன் தனக்கு இருக்கும் கான்டாக்ட்ஸை எல்லாம் வைத்து விக்ரமின் மனைவி சுரபி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தான் சுதீர். அதன் பிறகு அங்கிருந்து நேராக தன்னுடைய வில்லாவுக்கு சென்றவன் அங்கே தான் வைத்திருக்கும் ஸ்னைப்பரை எடுத்துக்கொண்டு நேராக சுரபி இருக்கும் வீட்டிற்கு எதிர் பில்டிங்கின் மாடியில் உட்கார்ந்து அவளுக்காக காத்திருக்க ஆரம்பித்தான். டே விக்ரம், என்னை அடிக்கிற, இன்னைக்கு உன் பொண்டாட்டியோட நிலைமை என்ன ஆகும்னு மட்டும் பாருடா என்று கோபத்தில் சொன்னபடி அவளது பெட்ரூமை நோக்கி குறிவைத்து காத்துக் கொண்டிருந்தான். சில மணி நேரங்கள் கழித்தே சுரபி தன்னுடைய பெட்ரூமுக்குள் வந்தாள். அப்போது சுதீர் ஸ்னைப்பர் லென்ஸ் வழியாக அவளை பார்க்க அவளுடைய அழகில் மயங்கி போனான். அவன் பார்த்த நேரத்தில் சுரபி மெல்லிய நைட் ட்ரெஸ் மட்டும் போட்டு பெட்டில் படுத்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்து ஒரு நிமிடம் அவனது மனம் தடுமாறியது. எப்படியும் சாக போற பொண்ணு தானே, ஏன் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாம சாகணும், கொல்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை அனுபவிச்சுட்டு கொன்றலாமா என்று அவனுடைய மனம் யோசிக்க ஆரம்பித்தது. ஆனால் விக்ரமிடம் அவன் அடி வாங்கியதை நினைக்கும் போது அவனுக்குள் இருந்த எல்லா ஆசையும் தவிடுபொடியானது. பொண்ணு மேல ஆசைப்பட்டு பழி வாங்குற முடிவிலிருந்து பின்வாங்கிடாதரா சுதீரு, இதுதான் உனக்கு கிடைச்ச ஒரு நல்ல சான்ஸ். இவளை மிஸ் பண்ணிட்டா இவளை மாதிரி 100 பொண்ணுங்க கிடப்பாங்க, ஆனா கொன்னாதான் விக்ரம நம்ம பழி வாங்க முடியும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் தன்னுடைய யோசனையை மாற்றி ஸ்னைப்பரை அவளுடைய தலையை நோக்கி குறிவைத்தான்.
சுரபி ஹெட்போனில் பாட்டு கேட்டுக்கொண்டே அமைதியாக கண்களை மூடி ஹம்மிங் செய்து கொண்டிருந்தாள். அப்போது சுதீர் அவளை நோக்கி குறிவைத்து சுடுவதற்காக ட்ரிகரை அழுத்த, அப்போது பின்னால் இருந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்று அந்த ஒரு குரல் கேட்க சுதீர் பயத்தில் டக்கன துள்ளி விழுந்தவன் பதட்டத்தில் பின்னால் திரும்பி பார்த்தான். அப்போது அங்கே லிடியன் தனியாக நின்று கொண்டிருந்தான். விக்ரம் சார் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. அவர் உன்னை அடிச்சதுக்கு கண்டிப்பா நீ அவரை பழி வாங்குவேன்னு நினைச்சாரு. ஆனா அவரை பழி வாங்க நீ அவரோட ஒய்ஃபை கொல்ல பிளான் பண்ணியிருக்க பாத்தியா, உண்மையிலேயே உன்னோட மூளையோ மூளை என்று சொல்லிக்கொண்டே அருகில் வந்தான் லிடியன். சுதீர் கொஞ்சம் பதட்டத்துடன் அவனை பார்த்து, நீ எப்படி இங்க வந்த என்று கேட்க, நீ உன்னோட வீட்டுக்கு போய் ஸ்னைப்பரை எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் உன்னை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உன்னை ஃபாலோ பண்ணி அடுத்து நீ என்ன பண்றேன்னு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி விக்ரம் சார் கிட்ட இருந்து எனக்கு ஆர்டர் வந்திருக்கு என்று சொன்னான் லிடியன். அதை கேட்டதும் கொஞ்சம் சுதாரித்து கொண்ட சுதீர், ஓ அப்படியா, இதுக்கு ஏன் நீ தனியா வரணும், உன்னோட ஆளுங்களில் ஒருத்தனை அனுப்பியிருக்கலாமே என்று கேட்க, விக்ரம் சார் எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காருன்னா அதை நானே பண்ணி முடிக்கிறதுல தான் எனக்கு பெருமை. அதனால தான் என்னோட ஆளுங்க யாரையுமே நான் கூட்டிட்டு வரல. நீ எப்படியும் பொறுமையாக தான் விக்ரம் சாரை அட்டாக் பண்ணுவேன்னு நினச்சேன். ஆனால் அவ்வளவு அடி வாங்கியும் அதே நாளில் பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இங்கே வந்திருக்க பார்த்தியா, உண்மையிலேயே உனக்கு பழி வாங்குற உணர்வு அதிகம்தான். ஆனால் என்ன பிரயோஜனம், விக்ரம் சாரையோ அவரோட ஒய்ஃபையோ என்னை தாண்டி உன்னால் எதுவும் பண்ண முடியாது என்று சொன்னான் லிடியன். எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு, அதனால தான் ஸ்னைப்பரோட சேர்த்து ஒரு கன்னையும் எடுத்துட்டு வந்தேன் என்று சொன்ன சுதீர் டக்கன தன்னுடைய இடுப்பில் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து லிடியனை நோக்கி நீட்டினான். அதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத லிடியன், ஏய் சுதீர், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, முதல்ல துப்பாக்கியை கீழே போடு என்று சொல்ல, ஏண்டா உன்னை எனக்கு ஹெல்ப் பண்ண வாடான்னு கூப்பிட்டா அந்த விக்ரம் ஏதோ பெரிய காட்ஃபாதர் மாதிரி அவனை பார்த்தது நேரா முன்னாடி போய் மண்டி போடுற, அவன் மேல உனக்கு அவ்வளோ பயமா, இப்போ என்ன பார்த்து பயப்படு, பயப்படுறா என்று ஆக்ரோஷமாக கத்த லிடியனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் டக்கன அவன் முன்னால் மண்டியிட்டு, சுதீர் நான் சொல்றத கொஞ்சம் கேளு, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் என்று சொல்லி முடிக்கும் முன்பே, உன்கிட்ட தீக்கிறதுக்கு உன் உசுரை தவிர எனக்கு வேற எதுவும் இல்லடா என்று சொல்லி அவனுடைய நெற்றியிலேயே 2 முறை சுட்டான். அந்த தாக்குதலில் லிடியன் அதே இடத்தில் பரிதாபமாக இருந்து போனான். முட்டாள், தேவையில்லாம அவனை இம்ப்ரெஸ் பண்ண வந்து என் கையால சாவுது என்று சொல்லிக்கொண்டே சுதீர் மீண்டும் ஸ்னைப்பரை எடுத்து சுரபியின் ரூம் ஜன்னலை குறிவைக்க, இப்போது அவளுடைய வீட்டில் இருந்த விளக்குகள் எல்லாம் அணைக்கப்பட்டதும் இல்லாமல் ஜன்னல் ஸ்கிரீன்களும் மூடப்பட்டிருந்தது. ச்சே, இந்த அறிவு கட்டவன் கொஞ்சம் லேட்டா வந்திருக்க கூடாதா, இந்நேரம் நான் அவளோட கதையை முடிச்சிருப்பேன் என்று புலம்பியவன், சரி இப்போ ஒன்றும் கெட்டு போல, நேரா அவளோட வீட்டுக்குள்ள புகுந்துட வேண்டியதுதான் என்று முடிவெடுத்து தன்னுடைய துப்பாக்கியை மட்டும் எடுத்துக்கொண்டு நேராக சுரபியின் வீட்டை நோக்கி நடந்தான். அதே நேரத்தில் இன்னொரு புறம் கோவிந்த் கிருஷ்ணா கரணிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். என்ன இருந்தாலும் நீங்க அவனை உசுப்பேத்தி அனுப்பியிருக்க கூடாது. இப்ப அவனுக்கு ஏதாச்சும்னா யாரு சோமேஸ்வரன் அண்ணா கிட்ட பதில் சொல்றது? உங்களுக்கு விக்ரம பத்தி தெரியுமான்னு தெரியல. அவனோட ஃப்ரெண்டுக்கு பிரச்சனைன்னு போனதுக்கே சுதீரை சாகுற வரைக்கும் அடிச்சிருக்கான். இதுல அவனோட ஒய்ஃபை கொலை பண்ண ட்ரை பண்ணான்னு மட்டும் தெரிஞ்சது அவன் கண்டிப்பா நம்மளோட மொத்த வம்சத்தையுமே அழிச்சிருவான். அந்த அளவுக்கு அவன் ஒரு மகா கொடூரன், கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட மாட்டான் என்று சொன்னார் கோவிந்த். அவர் சொன்னதை கேட்டு கரணுக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று தோன்றியது. இப்ப என்ன பண்றது, சுதீர் இந்நேரம் அவளை தேடி போயிருப்பானே என்று சொல்ல, இருங்க நான் உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன் என்று சொன்ன கோவிந்த் போனை கையில் எடுக்க, அந்த நேரத்தில் சரியாக விக்ரமிடமிருந்து அவனுக்கு கால் வந்ததும் ஒரு நொடி இதயம் நின்று துடிக்க ஆரம்பித்தது. என்ன இவன் இந்த நேரத்தில் எனக்கு கால் பண்றான், ஒருவேளை சுதீர் விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சா என்று நினைத்து பயத்திலேயே போனை அட்டன் செய்து காதில் வைத்தார் கோவிந்த். ஹலோ மிஸ்டர் கோவிந்த், நான் இப்போ உங்களோட வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன் என்று விக்ரம் சொல்ல, என்ன மிஸ்டர் விக்ரம் இங்க வரீங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்க, ஏன் நான் தான் 2-3 நாளைக்கு முன்னாடியே உங்க வீட்டுக்கு வர்றதா சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் என்ன ஆச்சரியம்? அங்க வந்து சுந்தர் கிருஷ்ணா தாத்தாவை நான் பார்க்கணும், அவர் இருக்காரு தானே என்று கேட்டான் விக்ரம். இருக்காரு, ஆனா அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்று கோவிந்த் சொன்னதும், என்னது என்று விக்ரம் கேட்க, டக்கன பயந்து போன கோவிந்த், இல்ல அவருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீங்க பார்க்கலாம், நான் உடனே அதுக்கான ஏற்பாடை பண்றேன், நீங்க பார்த்து ஜாக்கிரதையா வீட்டுக்கு வாங்க என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தவர் அடுத்த நொடியே சுதீர் நம்பருக்கு டயல் செய்தார். அந்த நேரத்தில் சுதீர் சுரபியின் வீட்டு முன்னால் சென்று காலிங் பெல்லை அழுத்தும் சமயத்தில் கோவிந்திடமிருந்து கால் வர கடுப்பாக போனை அட்டன் செய்து, நான் தான் வேலையை முடிக்கிற வரைக்கும் போன் பண்ண வேண்டான்னு சொன்னேன்ல என்று கேட்க, சுதீர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ உடனே நம்ம இடத்துக்கு வந்தாகணும், அந்த விக்ரம் நம்மளோட இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கான் என்று சொன்னார். அதை கேட்டு அதிர்ச்சியான சுதீர், என்ன சொல்றீங்க என்று கேட்க, ஆமா விக்ரம் இங்க வரப்போறான், இந்த நேரத்துல நம்ம அவனோட குடும்பத்து மேல கை வைக்கிறது அவ்வளவு பாதுகாப்பு கிடையாது, அதுவும் இல்லாம நாளைக்கு உன்னோட அப்பாவும் வர்றதா சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட பேசி அடுத்து என்ன பண்ணலாம் நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம் என்று சொல்ல, சுதீருக்கு தன் அப்பா சோமேஸ்வரர் வருகிறார் என்று சொன்னதும் மனதிற்குள் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. என்ன சொல்றீங்க பெரியப்பா, அப்பா வர்றாரா? அப்போ நான் உடனே அங்க வர்றேன் என்று சொல்லி சந்தோஷமாக போனை கட் செய்துவிட்டு சுரபியை கொல்லும் முடிவை மாற்றிக்கொண்டு திரும்ப தன்னுடைய இடத்திற்கு சென்றான். அதே சமயத்தில் விக்ரம் கோவிந்த் கிருஷ்ணாவின் வீட்டை நோக்கி வேகமாக காரை ஓட்ட ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.